சிவனை நினை மனமே. ஐம்பொறி வழி மனம் செல்லாமல் மெல்ல ரோக மதுவும் பற்றாமல் இறுதி மரண மதுவும் வராமல் இருந்திடவே சிவனுனைத் தொழுதேனே. பிண மெனவே உடல் மாறாமல் யோகநெறி தனிலே மனம் லயித்துச் சாகா வரம் பெறவே தப்பாமல் சிவனுனை நான் தொழுதேனே. மரணம் வரும் முன்னே மனமேநீ சிவன் புகழை உச்சரித்திட்டால் யமன் வருகின்ற போதுசின் தையிலே அழகிய சிவன்முகமே வந்து நின்றிடுமே. உள்ளம் உருகிடவே உடலது நடுங்கிடவே வியர்வை பெருகிடவே ஓவென் றழுதிடவே கள்ளம் இல்லாது வணங்கிடவே ஈசன் உமையுடன் மன்றுள் தோன்றிடு வானே. தங்காத இளமை நீங்கும் முன்னே மங்காத முதுமை உதிக்கும் முன்னே சிறுமை களை நீக்கி மனமே ஆராய்ந்து ஈசனை வணங்கிடு வாயே. ஆசையி னால்குற்ற மடைந்த மனமே நீறு பூசிய வெண்மை மேனியனை கண்டம் கறுத்த வனைச் சிவனை மாறாமல் வழிபட்டே அருள்பெற் றிடுவாயே.